1971ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி பாகிஸ்தான் இந்தியா மேல் போர் பிரகடனம் செய்தது. மேற்கெல்லை முழுவதும், கிழக்கு பாகிஸ்தான் எல்லை முழுவதும் போர் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. இந்திய இராணுவம் வெகுவாக முன்னேறி கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு 4 நாட்கள் முன்பாகவே பாம்பேயில் இருந்த கடற்படை துறைமுகத்தில் பரபரப்பான காட்சிகள் தெரிய வந்தன. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த இந்தியாவின் விமானந்தாங்கி கப்பலான விக்ராந்த், அதற்கு துணையாக நின்ற 4 குரூசர்கள் மற்றும் 2 டெஸ்ட்ராயர்கள், அந்த கப்பல்களிலும் பரபரப்பு நிலவியது. ஆம், அங்கு தளவாடச் சாமான்களை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். விமானங்களுக்கு தேவையான எரிபொருள்கள் நிரப்பப்பட்டன. விமானந்தாங்கி கப்பலான விக்ராந்தின் மேடையில் சுமார் 40 விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. அவற்றில் 30 விமானங்கள் G0 வகை சண்டை விமானங்கள், மற்றவை MiG-20 குண்டுவீச்சு விமானங்கள். 1400 மரைன்கள் மற்றும் 40க்கும் மேற்பட்ட விங் கமாண்டர்களுடன் புறப்பட தயார் நிலையை எய்தியது விக்ராந்த். டிசம்பர் 4ஆம் தேதி உத்தரவு கிடைத்தது. அட்மிரலின் சொந்த கொடி ஏற்றப்பட்டது. அதற்கு மேலாக தேசிய கொடி பறந்தது. நங்கூரங்களை உயர்த்தினார்கள். கம்பீரமான இசையை முழங்கியபடி மேடையில் அணிவகுத்து நின்ற 1400 மரைன்களும் சல்யூட் செய்தபடி விக்ராந்த் தன்னுடைய பெருமை மிகு பயணத்தை தொடங்கியது கராச்சியை நோக்கி. இரண்டே நாளில் கராச்சியை அடைந்தது. அவர்களுக்கு இடப்பட்டிருந்த பணி மிக மிக முக்கியமானது. கராச்சியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் நங்கூரம் அடித்தது விக்ராந்த். அதே சமயம் விக்ராந்த் புறப்பட்டு செல்லும் பாதை முழுவதும், அந்த வழி முழுவதும் G0 வகை சண்டை விமானங்கள் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை பறந்த வண்ணம் இருந்தன. எதிரே பாகிஸ்தானின் டெஸ்ட்ராயர்கள் மற்றும் குரூசர்கள் வருகின்றனவா என்று உளவறிந்து வந்து சொன்னார்கள் அந்த விமானத்தின் பைலட்டுகள், விங் கமாண்டர்கள்.
8ஆம் தேதி விக்ராந்த் தன்னுடைய தாக்குதலை தொடங்கியது அதிகாலையில். முதலில் கராச்சியின் விமான ஓடுதளங்கள், இராணுவ விமான ஓடுதளங்கள் மற்றும் சிவிலியன் விமான ஓடுதளங்கள் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டன. இன்ச் பை இன்ச்சாக குண்டுகள் வீசப்பட்டு ரன்வேக்கள் சேதப்படுத்தப்பட்டன. இதன் மூலம் பாகிஸ்தானுடைய சண்டை விமானங்களும் குண்டுவீச்சு விமானங்களும் விக்ராந்த் மேல் தாக்குதல் தொடுக்கின்ற முயற்சியை முறியடிப்பதே இதன் நோக்கம். அதே நேரம் கராச்சியில் இருந்த பாகிஸ்தான் ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்குமான குரூடாயில் சுத்திகரிப்பு ஆலையை குறிவைத்து இந்திய சண்டை விமானங்களும் குண்டுவீச்சு விமானங்களும் பறந்து சென்றன. G0 வகை சண்டை விமானங்கள் உடன் வர MiG-20 குண்டுவீச்சு விமானங்கள் சரமாரியாக தாக்குதல் தொடுத்தன. எதிர்த்து வந்த பாகிஸ்தானிய ஃபைட்டர் ஜெட்கள் இந்திய விங் கமாண்டர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டன. சரமாரியான குண்டுவீச்சு தாக்குதலில் பாகிஸ்தானுடைய அந்த குரூடாயில் சுத்திகரிப்பு ஆலை கொழுந்து விட்டெரிந்தது. பெரும் வெடிச்சப்தம் கேட்டது. சுமார் 2 மைல் உயரத்திற்கு தீச்சுவாலைகள் கிளம்பின. முற்றிலும் நாசமாகிவிட்டது. ஆம், இனி பாகிஸ்தானுக்கான எரிபொருள் என்பது கனவுதான். இந்த போரை எப்படி நடத்தும் பாகிஸ்தான் என்ற கேள்வி அப்பொழுதே எழுந்தது. இந்திய விமானங்கள் பத்திரமாக விக்ராந்திற்கு திரும்பிவிட்டன. இருப்பினும் பாகிஸ்தான் விமானங்களின் தாக்குதலில் இந்திய கடற்படை கப்பல்கள் சிலவும் விக்ராந்தின் சில பகுதிகளும் சேதமடைந்தாலும் பெரிய சேதம் எதுவும் இல்லை. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 14 நாட்களில் யுத்தம் முடிவுக்கு வந்தது. விக்ராந்த் பெருமைமிக்க வெற்றியை பெற்ற விக்ராந்த் அங்கிருந்து தன்னுடைய வீரர்கள், மரைன்கள் மற்றும் விங் கமாண்டர்கள் விமானங்களுடன் மும்பையை நோக்கி கம்பீரமாக. அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தியும் விமானப்படை மற்றும் கப்பற்படை, தரைப்படை ஆகியவற்றின் தளபதிகளும் மிக சாமர்த்தியமாக திட்டங்களை தீட்டினார்கள் என்பதற்கு கராச்சி துறைமுகத்தின் தாக்குதலே சாட்சி. ஆம், நீண்ட தூரம் குண்டுவீச்சு விமானங்களால் பறக்க முடியும், MiG-20 வகை விமானங்களால் பறக்க முடியும் என்றாலும் அவற்றுக்கு துணையாக வருவதற்கு ஃபைட்டர்கள் தேவை. இந்தியாவிடம் இருந்த G0 வகை ஃபைட்டர் விமானங்கள் அரை மணி நேரமே பறக்கக்கூடியவை என்பதால் அரை மணி நேரத்திற்குள்ளாக சென்று திரும்ப முடியாது என்பதால் தான் விமானந்தாங்கி கப்பலான விக்ராந்தில் ஏற்றப்பட்ட G0 வகை ஃபைட்டர்களும் மிக் விமானங்களும் கராச்சியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் நங்கூரமடித்தன. அங்கிருந்து பறந்து சென்ற மிக் குண்டுவீச்சு விமானங்களுக்கு துணையாக G0 வகை விமானங்கள் பறந்து சென்று குண்டுவீச்சை கச்சிதமாக நிறைவேற்றின. இப்படித்தான் சமயோசிதமான திட்டங்களால் 1971ஆம் ஆண்டில் பெருமைமிகு வெற்றியை பெற்றது இந்தியா. தொடர்ந்து இணைந்திருங்கள் பேச்சுரிமை யூடியூப் சேனலுடன். Please subscribe the channel.